அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மனிதனுக்கு ஆன்மீக தேவை எங்கு ஏற்படுகிறது, ஏன் அவன் ஆன்மீகத்துக்குள் வர வேண்டும் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. மனிதனுக்கு ஏன் ஆன்மீக தேவை ஏற்படுகிறது? மனம் ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சித்தர்களான ஞானிகளான பல பேர் வந்து சொல்லியிருக்காங்க, மனம் ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லி. இந்த மனத்தை வந்து குதிரைக்கு இணையாகவும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ வேகமானது. எட்டா புறவி அடி ஈராறு காலடியோ விட்டாலும் பாரமடி வீதியிலே தான் மறித்து அப்படின்ட்டுருக்காங்க. அப்போ அந்த எட்டா புறவி அடி ஈராறு காலடியோ அப்படின்னா என்ன அப்படின்னா, இது புறவின்றது குதிரையை குறிக்கக்கூடியது. அப்போ மனம் வந்து அவ்வளோ வேகமாக வந்து விரைவாக வந்து செயல்படும். அப்போ இந்த மனத்துக்கு நாம் வந்து என்ன செய்யணும்? இப்போ உடலுக்கான தேவை அப்படின்ற பல விஷயங்கள் இருக்குது. நமக்கு உணவு தேவைப்படுது, அதுக்கு மருத்துவம் தேவைப்படுது. இதெல்லாம் வந்து இதை செய்கிறதுக்கு வந்து பல மனிதர்கள் இருக்காங்க, நமக்கு உதவியாக இருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம சரி பண்ணிக்க முடியும். உடலில் ஏதாவது பிரச்சனைன்னா சரி பண்ணிக்க முடியும். நமக்கு பசி எடுத்தால் சாப்பிட்டுக்க முடியும். ஆனால் இந்த மனசை வந்து நாம் என்ன பண்ணுறது? இந்த மனசுக்கான ஒரு தேவை தான் இங்கே ஆன்மீகம் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. இது ஏதோ ஆன்மீகம்னா நேராக போய் கடவுளை பார்க்குறதா அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நேராக போய் கடவுளை யாராலையும் பார்க்க முடியாது. சரி, கோவிலுக்கு போகிறோமா, அப்போ கோவிலுக்கு எதுக்காக போகிறோம் அப்படின்ற கேள்வி அங்கே வருது. கோவிலுக்கு போகிறது வந்து மனம் அடக்கிறதுக்காக தான், மனம் அடங்கிறதுக்காக தான் கோவிலுக்கு போகிறது. மனம் வந்து ஒரு புள்ளியில் போய் இணையணும், ஒரு புள்ளியில் நிற்கணும். இதுதான் வந்து கான்செப்ட். இப்போ இந்த மனம் வந்து ஒரு புள்ளியில் போய் எப்படி நிறுத்தி வைக்கிறது அப்படின்ற விஷயத்தை பேசுகிறது தான் ஆன்மீகம். அப்போ இந்த புள்ளியில் மனசை நிறுத்தின ஒரு குரு தான் இதை சொல்லிக் கொடுக்க முடியும். இந்த மனசை போய் எப்படி ஒரு புள்ளியில் நிறுத்தணும். எப்படி இப்போ வந்து ஒரு மருத்துவர்கிட்ட போகிறோம், நமக்கு வந்து ஏதோ ஒரு சளி பிரச்சனையோ இல்லை வேறு ஏதாவது இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இப்போ வேறு வேறு உறுப்புகள்லாம் பல பிரச்சனைகள் வருது. இப்போ அதுக்கெல்லாம் மருத்துவர்கள் வந்து தனித்தனியாக அதை வந்து பாடம் படித்து வச்சுருக்காங்க, அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு. அப்போ அதுக்குண்டான நம்ம தீர்வை தேடி போகும்போது அதை வந்து அவங்க ஒரு மருந்து கொடுத்து சரி பண்ணுறாங்க. இப்போ அந்த சரி பண்ணுற மருத்துவர் வந்து நேராக ஸ்கூல்லேருந்து வந்து அவர் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் வச்சிடல, அவர் மருத்துவக் கல்லூரிக்கு போகிறாரு. ஒரு 5 ஆண்டுகள் படிப்பு படிக்கிறாரு. 5 ஆண்டுகள் படிப்பு படித்து முடித்ததுக்கப்புறமா கூட அதுக்கப்புறம் தனியாக வந்து ஒரு மருத்துவமனையில் போய் அவங்க வந்துட்டு பயிற்சி எடுத்துக்கிறாங்க. எப்படி இதை வந்து மக்களை அணுகிறது, மக்களுக்கு எப்படி வைத்தியம் பண்ணுறதுன்னு. இது மிகப்பெரிய ஒரு 7 ஆண்டு கால ஒரு தொடர்ச்சியாகத்தான் இந்த தொழிலை அவங்க கற்றுக்கிட்டு வந்து வெளியில் வந்து அவங்க வந்து மருத்துவம் பண்ணுறாங்க. அப்போ வந்து இந்த மனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இதை வந்து ஒரு புள்ளியில் போய் இணைக்கிறது அப்படின்றது வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயமா இது அப்படின்னா இது சாதாரணமான விஷயமே கிடையாது. கோவிலுக்கு போனால் கொஞ்ச நேரம் மனம் அடங்கும். அங்கே அதுக்குண்டான ஒரு விஞ்ஞான அமைப்பு கோவிலில் உண்டு. அது பழைய காலத்து கோவில், நான் சொல்கிறது இப்போ உள்ள கோவில்கள் கிடையாது. இந்த புதுசு புதுசாக கோவில் கட்டியிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி கோவில்கள்லாம் அந்த விஞ்ஞான அமைப்பு கிடையாது. இது நான் சொல்கிறது ஆதியில் கட்டின மன்னர்கள் காலத்தில் கட்டின அந்த ஆகம விதின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரியான கோயில்களில் இந்த மனசை வந்து ஒரு நிலையில் நின்று நிறுத்தி வைக்கக்கூடிய ஆற்றல், ஒரு விஞ்ஞான கட்டமைப்பு அங்கே உண்டு. ஆனால் அதே சமயத்தில் கொஞ்ச நேரம் தான் அங்கே அந்த அந்த அது கூட கொஞ்ச நேரம் தான் வேலை செய்யும். அந்த கோவிலில் நீங்கள் ஒரு ஒரு மணி நேரமோ ஒரு 2 மணி நேரமோ இருக்கலாம். நீங்கள் அதுக்கு மேலே நின்னீங்கன்னா அந்த கோவிலில் உங்களுக்கு மனம் அடங்காது. ஏன்னா அங்கே இருக்கிற ஐயருங்களுக்கே வந்து மனம் அடங்கலை. ஆனால் வந்து இந்த கோவிலில் இருக்கக்கூடிய விஷயம் இவ்வளவு தான். அப்போ கொஞ்ச நேரம் மனம் அடங்குது, அவ்வளோதான் செய்ய முடியுது அந்த கோவில்னால. இப்போ எதுக்காக அந்த மனம் அடங்குற கோவிலுக்கு அப்போ கொஞ்சோண்டு நேரம் அடங்குற கோவிலுக்கு திருப்பி திருப்பி நம்ம எதுக்கு போகிறோம் அப்படின்னா, இந்த மனசை நிரந்தரமாக அடக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்ற அந்த சிந்தனை நமக்குள்ளே தோணணும். அதுக்காக தான் உங்களை கோவிலுக்கு போக வைக்கிறது. ஒரு சாம்பிள் காட்டுறாங்க, இதுக்குள்ளே போனீங்கன்னா உங்கள் மனம் அடங்குது அப்படின்னு ஒரு சாம்பிள் காட்டுறாங்க. அந்த சாம்பிளே பிடிச்சி காலத்துக்கும் நம்ம வந்து அதையே தொடர்ந்துக்கிட்டே இருக்காமல் கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், கொஞ்ச நேரம் மனம் நிற்கிது, வெளியில் வந்துடுறோம். அப்புறம் இன்னொரு மாதம் கழிச்சு என்றைக்கோ ஒரு நாளைக்கு போகிறோம், கொஞ்ச நேரம் மனம் நிற்கிது, வெளியில் வந்துடுறோம். என்றைக்காவது ஒரு நாளைக்காவது நாம் யோசித்து பார்த்துருக்கோமா, இந்த இடத்துக்கு வந்தால் மனம் நிற்கிது, மனம் அடங்குது, அப்போ இந்த மனத்தை வந்து நிரந்தரமாக வந்து நாம் வந்து ஒரு நிலையில் நிறுத்தி வைக்கிறதுக்கு என்ன வழியை நாம் வந்து தேடணும் அப்படின்னு நாம் என்றைக்காவது யோசித்து பார்த்துருக்கோமான்னா நிச்சயமாக கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோம், அங்கே ஏதோ ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தியினால் நம்ம மனசு அமைதியாக இருக்குன்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். அப்படிலாம் கிடையாது. அங்கே ஒரு விஞ்ஞானம் இருக்குது. நீங்கள் அந்த விஞ்ஞானத்துக்குள்ளே போனீங்கன்னா உங்கள் மனம் நிற்கும். இதுதான் அங்கே உள்ள விஞ்ஞானம். கடவுள் அப்படின்றது வந்து கோவில்லையும் இருக்குது, உங்களுக்குள்ளும் இருக்குது. கோவிலில் இருக்குது அப்படின்றது நம்மளை நம்ப வச்சுருக்காங்க, கோவிலில் கடவுள் இருக்குது அப்படின்னு. ஆனால் கோவிலில் வந்து கடவுள் இருக்கா இல்லையா அப்படின்றத விட மனசுக்குள்ளே உங்கள் மனசுக்குள்ளே தான் கடவுள் இருக்குது, உங்களுடைய மனத்தில் தான் கடவுள் அடங்கி இருக்குது. இந்த மனத்தை கொண்டு நீங்கள் நல்ல வழியிலையும் உங்களுடைய மனசை செலுத்தலாம், தீய வழியிலையும் செலுத்தலாம். அதே சமயத்தில் ரொம்ப மோசமான ஒரு நிலைக்கும் நீங்கள் போகிறதுக்கும் இந்த மனம்தான் காரணமாக இருக்குது. அப்போ இந்த மனத்துக்குன்னு நாம் என்ன செஞ்சுருக்கோம், என்ன எதை எதை ஏதாவது நம்ம வந்து இந்த மனசுக்குன்னு ஏதாவது ஒரு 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 பரிகாரம் பண்ணியிருக்கோமா? அந்த மனசுக்கான தேவை என்ன? நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இந்த மனம் வந்து நமக்கு நல்லா தான் இருக்குது, மனம் நல்ல நல்ல நிலையில் இருக்குன்னு நம்ம நம்புகிறோம். இப்படி நம்புறதால தான் நம்ம அதுக்குன்னு எந்த ஒரு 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 பயிற்சியும் நம்ம அதுக்கு கொடுக்கறது இல்லை. இப்போ இந்த மனத்துக்கான பயிற்சி தான் ஆன்மீகம், வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த மனத்துக்கான பயிற்சி ஆன்மீகம் அப்படின்னா, ஏன் இந்த மனம் வந்து அடங்கலை, அதுக்கு என்ன காரணம்? இது ஒரு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நாம் படுத்துட்டோம், நைட்டில் படுக்கிறோம் இல்லையா, நைட்டில் படுத்துட்டோம்னா நல்லா தூங்கணும், காலையில் தான் எந்திரிக்கணும். அது வரைக்கும் நமக்கு என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியக்கூடாது. ஒரு ஒரு நைட்டு படுத்துட்டு காலையில் எந்திரிக்கிறதுக்குள்ளே 10 வாட்டி எந்திரிச்சு எந்திரிச்சு உட்கார்றவங்களாம் பல பேர் உண்டு. பல தடவை எந்திரிச்சு எந்திரிச்சு பாத்ரூம் போயிட்டே இருப்பாங்க. காரணம் என்னென்னா, அதே மாதிரி தூக்கத்தில் வந்து நிறைய கனவுகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு தொடர்ச்சியாக கனவுகள் வந்துக்கிட்டே இருக்கும், விடாமல் வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா தூக்கம், சரியான தூக்கம் இல்லை. இந்த தூக்கம் இல்லாததுக்கு அடிப்படை காரணம் என்னென்னா மனம் சீராக இல்லை. இந்த சீராக இல்லைன்னா, மனம் சீராக இல்லைனாலே சரியாக தூக்கம் வராது. சரியாக தூங்கலைனாலே மனம் சீராக இருக்காது. அப்போ இந்த மனத்தை வந்து ஒரு புள்ளியில் போய் நிப்பாட்டணும். எப்படி போய் அந்த அந்த மனசை போய் ஒரு புள்ளியில் நிறுத்த முடியும்? அதுக்கு அது புள்ளியில் நிறுத்துறதுனா என்ன அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நம்மளுடைய வாகனம் வச்சுருக்கோம் வீட்டில். நம்ம எடுத்துகிட்டு ஊரெல்லாம் சுற்றுவோம். ஊரெல்லாம் சுற்றிட்டு நைட்டு வந்து அந்த வாகனத்தை நிறுத்துறதுக்குன்னு ஒரு இடத்த வச்சுருப்போம். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில், வீட்டுக்கு முன்னாடியோ இல்லை வீட்டுக்குள்ளேயோ ஒரு இடத்த வச்சுருப்போம். அந்த இடத்துல வந்து அந்த வாகனத்தை நிறுத்திட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வீட்டில் போய் படுப்போம். இதே மாதிரி தான் மனமும். இந்த மனம் காலையில் இருந்து நைட்டு வரைக்கும் அலைஞ்சிக்கிட்டே இருக்குது. சதா சர்வகாலமும் என்ன ஓட்டங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த ஓடிக்கிட்டே இருக்கிற மனசை போய் ஒரு புள்ளியில் வந்து நிறுத்துறோமா? நைட்டில் நம்ம உடம்ப படுக்க வச்சிடறோம், பெட்டில் படுக்க வச்சிடறோம். அதான் ஒரு கவிஞரோட பாடல் எழுதியிருப்பார், மெத்த வாங்கின தூக்கத்தை வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே பண்ண முடியும் நம்மளால். வீடு கட்டிக்க முடியும், பங்களா கட்டிக்க முடியும், காரு வாங்கிக்க முடியும், எல்லாமே பண்ணிக்க முடியும், நல்லா மெத்த வாங்கிக்க முடியும், கட்டில் வாங்கிக்க முடியும், நல்லா படுத்துக்க முடியும். ஆனால் தூக்கம் வருதா? தூக்கம் வரல. தூக்கம் வராததுக்கு காரணம் மனம் ஒரு புள்ளியில் இணையவில்லை. அப்போ இந்த மனம் ஒரு புள்ளியில் இணையலை அப்படின்னு நாம் என்னைக்காவது நம்ம வந்து கவலைப்பட்டிருக்கோமா? என்னைக்காவது வந்து நம்ம இதை பற்றி ஆலோசனை பண்ணியிருக்கோமானா நிச்சயமாக கிடையாது. நம்மளுடைய உடம்பை தான் நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம். உடம்புல ஏதோ பிரச்சனை, உடம்புல சரியில்லை அப்படின்னு தான் நம்ம யோசிச்சுட்டு இருக்கோமே தவிர மனம் சரியாக இயங்கவில்லை அப்படின்னு சொல்லி நம்ம என்றைக்குமே நினைக்கிறதே கிடையாது, யோசிக்கிறதே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இந்த மருத்துவர்களே வந்து சொல்கிறாங்க, உடலுக்கான வியாதிக்கு முக்கியமான காரணமே மனம்தான் அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட 90% மனசுனால தான் வந்து உடம்புல வியாதி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மனசுனால ஏன் வியாதி வருது அப்படின்னா, நம்மளை சார்ந்தவர்கள், நம்மளுடைய உறவினர்கள் நமக்கு சாதகமாக நடக்கலைங்கிற பட்சத்தில் நமக்கு அது மன அழுத்தமாக உருவாகி அந்த மன அழுத்தமே நமக்கு வந்து வியாதியை கொடுக்கறது. இல்லை நம்ம செய்கிற வியாபாரத்தில் நஷ்டமாக வர்றது, நம்மளுடைய உறவினர்கள் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள், இல்லை நம்மளுடைய பிள்ளைங்கள் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள், இல்லை மனைவிமார்களோ இல்லை வந்துட்டு அம்மா அப்பாவோ, இது மாதிரியான நெருங்கிய உறவினர்களால் நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். இது எல்லாருக்குமே வரும் தான். உங்களுக்கு மட்டும்தான் வரும்னு நினைக்காதீங்க, நமக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்குன்னு நினைக்காதீங்க. மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே இந்த உறவுகளால் தொல்லைகள் நிச்சயமாக வரும். ஏன்னா ஒரு ஒரு மனுஷனுமே ஒரு ஒரு தனி தீவு, ஒரு ஒரு மனுஷனுமே ஒரு ஒரு விதமாக யோசிக்கக்கூடியவன். ஏன்னா ஒரு ஒருத்தனும் ஒரு ஒரு விதமான ஆத்ம நிலையில் இருக்கக்கூடியவங்க, ஒரு ஒருத்தரும் வேறு வேறு ஜென்மாக்கள்லேருந்து இந்த ஜென்மாவில் உறவினர்களாக வந்திருக்கக்கூடியவங்க. அப்போ அவங்கவுங்க போன ஜென்மத்துடைய அந்த ஒரு மனக்கட்டமைப்போடு தான் அவங்க செயல்படுவாங்க. அப்போ அவங்களுடைய சுதந்திரமான ஒரு ஒரு தன்னிச்சையோடு செயல்படும் போது அவங்களுடைய மனமும் உங்களுடைய மனமும் அங்கே ஒன்றிணையாது. நீங்கள் அப்பா அம்மா அப்பா பிள்ளையாக இருந்தால் கூட சரி. இப்போ இங்கே தான் பிரச்சனையாக வருது. இப்போ இந்த பிரச்சனையை வந்தோடனே நீங்கள் மன அழுத்தத்துக்கு ஆளாகிறீங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் தான் எல்லாருக்குமே. ஞானியாக இருந்தாலும் கூட வரும். நான் பார்த்துருக்கிறேன், பெரிய பெரிய ஞானிகளுக்கு கூட இந்த மாதிரியான குடும்பம்னு இருந்தால் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அப்போ இந்த பிரச்சனைகளை எப்படி நம்ம கையாளுறது அப்படின்னா, நம்ம கையாள வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த பிரச்சனைகளை எப்படி கையாளுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை கையாளவே முடியாது இதை. அப்போ நம்மளுடைய மனசை தான் நம்ம சீர் பண்ணணும். இதை இன்னொருத்தரை சீர் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. நம்ம அப்பாவை நம்ம சரி பண்ணிட முடியுமா? முடியாது. நம்ம அம்மாவை நம்ம சரி பண்ணிட முடியுமா? முடியாது. நம்மளுடைய பிள்ளைங்களை நம்ம பேச கேட்பாங்களா? கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன செய்கிறது? நம்மளுடைய மனத்தை ஒரு புள்ளியில் இணைத்து விட்டோமானால், ஒரு புள்ளியில் நிறுத்தி விட்டோமானால் இந்த பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடலாம். அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள் அப்படின்ற அந்த ஒரு புரிதலை வந்து இந்த மனசுக்கு நாம் கொடுக்கணும். இப்படி கொடுக்கறது தான் ஆன்மீகம், வேற ஒன்றும் கிடையாது. ஏதோ கடவுளை போய் அடையிறீங்க, அதெல்லாம் கடவுளை அடைஞ்சி நம்ம என்ன பண்ண போகிறோம்? கடவுளை அடையிறது ரெண்டாவது பட்சம். அது கடவுளை அடையிறது ரெண்டாவது பட்சம். புள்ளியில் இணைச்சிட்டிங்கனாலே கடவுள்னா என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். கடவுள் என்பது எது அப்படிங்கிறத புரிந்து கொள்வது தான் இந்த மனத்தின் வேலை. இந்த மனத்திற்கான ஒரு தேவையும் அதுதான். அப்போ இந்த மனத்திற்கான தேவை கடவுளை புரிந்து கொள்வது அப்படின்னா, அந்த மனசை ஒரு புள்ளியில் போய் நாம் நிறுத்தணும். அப்போ அந்த ஒரு புள்ளியில் போய் நிறுத்தி வைக்கிறது தான் ஆன்மீகம். ஆன்மீகம் என்றால் என்ன அப்படின்னா, மனசுக்கு இன்னொரு அப்பா ஒன்று உண்டு. அந்த மனசோடைய அப்பா தான் ஆன்மா. இந்த ஆன்மான்னு ஒன்று நமக்குள்ளே இருந்து கொண்டு இந்த ஆன்மா தான் நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஆன்மா அப்படின்றது வந்து எப்படி இருக்குது நமக்குள்ளே அப்படின்னா, அது ஒரு சூட்சம பிராணனாகத்தான் இருக்குது சராசரி மனிதர்களுக்கு. ஒரு சூட்சம பிராணனாக இருக்கக்கூடியதை ஆன்மாவாக மாற்றக்கூடியது இந்த மனம்தான். இந்த மனசை எடுத்துகிட்டு போய் அது கூட இணைக்கணும், அந்த ஆன்மாவோட இணைக்கணும். இணைச்சிட்டிங்கன்னா அது பிரகாசமான ஒரு ஆன்மாவாக மாறுது. இது எப்படி இணைக்கிறது அப்படின்னா, இது சாதாரண வேலை இல்லை, இது மிகப்பெரிய, அதை நான் முதலே சொன்னேன் உங்களுக்கு நான். இது வந்து ஒரு மருத்துவம் படிக்கணும், உடல் சார்ந்த விஷயங்கள் படிக்கணும்னாலே ஒரு 7 ஆண்டுகள் ஆகிறது. அப்போ இது மனம் அப்படின்றது வந்து நமக்குள்ளே இருக்குதா இல்லையான்றதே தெரியல. எந்த இடத்துல இருக்குன்னு, நம்ம மனம் எந்த இடத்துல இருக்குன்னு யாராவது சொல்ல முடியுதா? ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான கருத்துக்கள் சொல்கிறாங்க. மனம் வந்து இருதயத்திலேருந்து செயல்படுது அப்படின்றாங்க, மனம் மூளையிலேருந்து செயல்படுது அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உயிர் எங்கெல்லாம் இருக்குதோ, உடம்புல உயிர் எந்தெந்த இடத்துலலாம் உயிர் இருக்குன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா உடம்புல உயிர் எல்லா இடத்துலையுமே உண்டு. உள்ளங்காலிலிருந்து உச்சம் தலை வரை உயிர் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அப்படி உயிர் செயல்படுகிற இடத்துலலாம் மனம் எண்ணங்கள் உருவாகிறது. அந்த எண்ணங்கள் தான் மனம் என்ற ஒரு விஷயத்தை கூட உருவாக்கிறது. அந்த மனம்தான் நம்மளை வந்து இவ்வளோ படாத பாடுபடுத்திக்கிட்டு நம்மளை வந்து ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த மனம் தான் மனசுக்கு தான் நாம் வந்து பயிற்சி கொடுக்கணும். இது எப்படி பயிற்சி கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு தான் வந்து மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்ற படிநிலையை நம்மளுடைய ஏன் மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்ற படிநிலையை கொடுத்துருக்காங்கன்னா, மாதா தான் பிதாவை காட்ட முடியும், பிதா குருவுக்கான ஒரு வழியை காட்ட முடியும். குரு வந்து என்ன செய்கிறாருன்னா, நம்மளை வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நேராக கடவுள்கிட்ட கூட்டிகிட்டு போயிடுறாரா அப்படின்னா, குருவுடைய வேலை கடவுள்கிட்ட கூட்டிகிட்டு போகிறதில்ல. உன்னுடைய மனத்தை, நம்மளுடைய மனத்தை ஒரு புள்ளியில் போய் இணைக்க வைப்பது தான் ஒரு குருவின் வேலை. அப்போ அந்த அந்த குரு நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறாருன்னா, மனசை எடுத்துகிட்டு போய் ஒரு புள்ளியில் இணைக்கிறாரு. எப்படி இணைக்கிறாரு அப்படின்னா, அதுக்குண்டான பயிற்சி முறைகளை கொடுக்குறாரு. யோக பயிற்சி முறைன்னு பேர் அதுக்கு. இதுக்கு பேர் தான் யோகம். யோகம்னா என்ன அப்படின்னா, ஒன்றிணைத்தல்னு பெயர். யோகம் அப்படின்றதுக்கு ஒன்றிணைத்தல் அப்படின்னு பேர். எதை ஒன்றிணைக்கிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம இவ்வளோ நேரம் என்ன பேசணுமோ அதை தான் ஒன்றிணைக்கிறோம். அதாவது மனசை எடுத்துகிட்டு போய் ஆன்மாவோட நாம் இணைக்கணும். இது ரெண்டும் தனித்தனியாக பிரிஞ்சு செயல்படுது. இது தனித்தனியாக பிரிஞ்சு செயல்படுறதால மனம் வந்து தன்னுடைய போக்கிலேயே போயிட்டு இருக்குது. ஏன்னா தன்னுடைய போக்கிலேயே மனம் போகிறதால அது வந்து என்ன செய்கிறோம் அப்படின்றதே அதுக்கு தெரியல. மேலும் அது வந்து தவறுகளை செஞ்சு தவறுகள் செஞ்சு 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 தான் அது வந்து தன்னை வந்து திருத்திக்கிறது. இல்லை கடைசி வரைக்கும் தவறுகளே செஞ்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் வந்து அதை தன்னுடைய தவறுகளையே புரியாமல் மடிந்து போகின்ற ஆன்மாக்களும் உண்டு, மனிதர்களும் உண்டு. இப்படி மடிந்து போய் விடாமல் உங்களுடைய மனசை நீங்கள் வந்து உயிரோடு இருக்கும் காலத்திலேயே, செத்து போனதுக்கப்புறம் முக்தி மோட்சம்லாம் கிடைக்காது. உயிரோடு இருக்கும்போது தான் முக்தி மோட்சத்தை அடைய முடியும். அப்போ இந்த முக்தி மோட்சம் அப்படின்றதெல்லாம் என்ன அப்படின்னா, இந்த மனம் போய் ஒரு புள்ளியில் இணைவது தான் முக்தி. இந்த மனம் போய் ஒரு புள்ளியில் இணைவது தான் மோட்சம். இதை நீங்கள் வந்து செய்யணும். ஒரு ஒரு மனிதனுமே வந்து, ஏன்னா மனித பிறப்பு மனிதனுக்கு கொடுக்க இறைவன் வந்து மனித பிறப்பு எப்படி கொடுக்குறான் அப்படின்னா, பலவேறு உயிரினங்களில் இருந்து தான் இந்த மனுஷனுக்கு ஒரு ஒரு மனித பிறப்பு கிடைத்திருக்கிறது. இப்போ அதை மாணிக்க வாசகர் சொல்லுவார் இல்லையா, புல்லாகி பூடாய் புழுவாகி மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லரசுராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமானே அப்படின்றாரு. அப்போ எல்லா பிறப்பும் பிறந்தா கூட அவர் வந்து இறைவனை அடைஞ்சிட்டாரா அப்படின்னா இறைவனை அடையலை. கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லுவார், மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு விட்டுறேன் அப்படிம்பார். அப்போ இந்த வீடு பேர் அடையிறதுனா என்ன அப்படின்னா, அதுதான் ஒரு புள்ளியில் போய் இணையிறது. ஒரு புள்ளியில் போய் இணையிறதான் வீடு பேர் அடையிறது. இந்த மனசை எடுத்துகிட்டு போய் ஆன்மா கூட சேர்த்துக்கிறது. இப்போ இந்த மனசை ஆன்மாவோட சேர்க்கறது தான் ஒரு புள்ளியில் இணைவது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இதுதான் இணைத்தல்னு சொல்கிறது, இதைத்தான் யோகம்னு சொல்கிறது. இந்த யோகத்தை ஒரு ஒரு மனுஷனுக்குமே பயில வேண்டும். ஏன்னா மற்ற ஜீவராசிகளுக்கெல்லாம் இது தேவைப்படாது, இந்த யோகம்ன்ற ஒரு விஷயம் தேவைப்படலை. மனுஷனுக்கு மனசு அப்படின்ற ஒரு விஷயத்தை இறைவன் கொடுக்குது, சுதந்திரமாக மனுஷன் செயல்படணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா அந்த மனுஷனை வந்து கட்டாயப்படுத்தி அவனை வந்து இறை வழிபாட்டுக்குள்ளே வலிச்சிட்டு வரக்கூடாது.
இதுதான் நம்ம மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். என்னன்னா, எந்த ஒரு மனுஷனுமே நீங்கள் வலுக்கட்டாயமாக யாரும் வலிக்க மாட்டாங்க, கூப்பிட மாட்டாங்க. நீ இந்த வந்து நீ கண்டிப்பாக கோயிலுக்கு தான் வந்தாகணும், கண்டிப்பாக நீ வந்து வார வாரம் நீ வரணும், இல்லை டெய்லி வரணும், இல்லை காலையில் எழுந்திரிச்சோடனே தூங்கி எழுந்திரிச்சோடனே நீ வந்து குளிச்சுட்டு கோயிலுக்கு வந்துடணும்னா எந்த ஒரு வழிபாட்டு முறையிலுமே நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கற்பிக்கப்படவில்லை. காரணம் என்னவென்றால், இந்த இறைவன் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவனே வந்து முன்னெடுக்கணும், அவனே விரும்பி ஏற்றுக்கிட்டு உள்ளுக்குள்ளே வரணும். இந்த ஆன்மீகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னெடுத்து அவனே விரும்பி இந்த ஆன்மீகத்துக்குள்ளே வரணும். ஆமாம், என்னுடைய மனம் சீராகணும், என்னுடைய மனசை நான் வந்து ஒரு புள்ளியில் போய் இணைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனுக்குமே இது தேவையான ஒன்றாக இருக்கிறது. இந்த தேவையான ஒன்றை வழங்குவதுதான் ஒரு நல்ல குருவின் வேலையாகவும் இருக்கிறது. அப்போ ஒரு ஒரு மனிதனுமே ஒரு நல்ல குருவை தேடி தன்னுடைய பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். தன்னுடைய மனதை ஒரு புள்ளியில் இணைக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி. ஆத்மா வணக்கம்.